Ambulimama kathaigal.
படிப்பினை. டேய், சீக்கிரம் எழுந்துருடா, ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? தாயோட சொற்கள் மணிக்கு வேப்பங்காயா கசந்தது. பள்ளிக்கு போகவே மணிக்கு பிடிக்கல. ச்சே, சும்மா படி படின்னு எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இதுதான் மணியோட எண்ணம். மணியோட தந்தை குப்புசாமி ஒரு சலவை தொழிலாளி. கல்வியோட அருமை பெருமைகளை உணர்ந்தவர். எப்படியாவது தன்னோட மகனை ஒரு ஆபீசராக்கி பார்க்கறது தான் அவரோட லட்சியம். அதுக்காக அவர் அல்லும் பகலும் பாடுபட்டாரு. ஆனா மணி படிப்பையே வெறுத்தான். இதனால அவர் வருத்தப்படாத நாளே இல்ல. மணிக்கு படிப்பு மேல இருந்த வெறுப்பு கூடுனது. ஆசிரியர்கிட்ட அடி வாங்குறதும் திட்டு வாங்குறதும் மாணவர்களோட ஏளன பார்வைக்கு உள்ளாவறதும் அவனோட வெறுப்பை இன்னும் அதிகமாக்குனுச்சு. வெறுப்போட உச்சிக்கே போன அவன் ஒரு நாள், நைனா, நான் இனிமே ஸ்கூலுக்கே போக மாட்டேன், நான் உன் கூட வேலை பார்க்க வரேன்னு திக்கி திணறி சொன்னான். இதை கேட்ட குப்புசாமி சிறிது நேரம் மௌனமானாரு. பிறகு, சரி, இனிமே ஸ்கூலுக்கு போகாத, என்னோட வேலை பார்க்க வந்துடுன்னு சொன்னாரு. இதை கேட்ட மணி ரொம்ப ஆச்சரியப்பட்டான். தந்தை தன்னை நைய புடைப்பார், குறைஞ்சபட்சம் திட்டுவார்னு நினைச்சான். உடனே கழுதையை இழுத்துக்கிட்டு வேகமா நடந்தான். சந்தோஷம் அவன் முகத்துல பீறிட்டுது. மணி வேலையெல்லாம் ரொம்ப சுலபம்னு நினைச்சான். துணியை தண்ணீர்ல முக்கி காய வச்சு மடிச்சு கழுதை மேல ஏத்தினா வேலை முடிஞ்சதுன்னு அவன் நினைச்சான். ஆனா ஐயோ, துணியில எத்தனை அழுக்கு, இது துவைக்கிறதுக்குள்ள பாதி உசுறு போயிடும். போதுமுடா சாமி, துணி காயவே மாட்டேங்குதே, இந்த கழுதை ஒண்ணு ஒரு இடத்துல நிக்குதா, பாவம் நைனா என்ன கஷ்டப்படுறாருன்னு போக போக அந்த வேலையோட கஷ்டங்களை உணர ஆரம்பிச்சான். பேசாம ஸ்கூலுக்கே போய் ஒழுங்கா படிக்கலாம்ங்கிற எண்ணம் அவனோட மனசுல நாளுக்கு நாள் வளர்ந்தது. திடீர்னு ஒரு நாள் தன்னோட தந்தை கிட்ட, நான் ஸ்கூலுக்கே போறேன், ஒழுங்கா படிச்சு பெரிய ஆபீசரா வந்து காட்டுறேன்னு அழுதுகிட்டே சொன்னான். இதை கேட்டோன்ன குப்புசாமி தன்னோட மகனை இறுக அணைச்சுக்கிட்டாரு. இப்பதாண்டா நீ என் புள்ளன்னு கண்ணீர் மல்க சொன்னாரு. நைனா, நான் ஸ்கூலுக்கு போகலைன்னு சொன்னப்பவே என்னை அடிச்சு உதச்சு போக வச்சிருக்கலாமே, ஏன் அப்படி செய்யலைன்னு கேட்டான். அடிச்சிருக்கலாம், ஆனா அது உன்னோட வெறுப்பை ரொம்ப அதிகமாக்கிடும், அப்புறம் நீ படிக்கவே மாட்ட. இப்போ உனக்கு கஷ்டம் எல்லாம் புரிஞ்சிருச்சு, இனிமே நீ ஒழுங்கா படிச்சு பெரிய ஆபீசரா ஆவேன்னு ரொம்ப உறுதியோட சொன்னாரு. அந்த உறுதி மணிக்கிட்டையும் இருந்தது.